வல்லவன் உங்களில் ஒருவன்.
இந்தியா முழுவதும் இன்னைக்கு 10 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் இருக்கக்கூடிய 96 தொகுதிகளுக்கான 4ஆம் கட்ட மக்களவை பொதுத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நடந்து முடிஞ்சிருக்கு. நாடாளுமன்ற மக்களவை தேர்தல் ஏற்கனவே 3 கட்டமாக நடந்து முடிஞ்சிருக்கு. அதன்படி கடந்த ஏப்ரல் 19ஆம் தேதி, 26ஆம் தேதி மற்றும் மே 7 ஆகிய தேதிகளில் நடைபெற்ற வாக்குப்பதிவில் 283 இடங்களுக்கு வாக்குப்பதிவு நிறைவடைஞ்சிடுச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 4ஆம் கட்ட வாக்குப்பதிவு நடந்திருக்கு. இதில் 9 மாநிலங்கள் மற்றும் ஒரு யூனியன் பிரதேசத்தை சேர்ந்த 96 தொகுதிகளில் வாக்குப்பதிவு நடந்திருக்கு. 17.7 கோடி பேர் இன்னைக்கு அவங்களுடைய வாக்குகளை பதிவு பண்ணியிருக்காங்க. இதுக்காக 1,92,000 வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டிருக்கதா தகவலும் வெளிவந்திருக்கு. இதனிடையே பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேசத்தில் இருக்கக்கூடிய 175 சட்டமன்ற தொகுதிகளுக்கும் ஒடிசாவில் இருக்கக்கூடிய 28 சட்டமன்ற தொகுதிகளுக்கும் இன்றைக்கி ஒரே கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெற்றிருக்கு. ஆந்திராவில் 25 தொகுதிகள், பீகாரில் 5 தொகுதிகள், ஜம்மு அண்ட் காஷ்மீரில் ஒரு தொகுதி, ஜார்க்கண்டில் 4 தொகுதிகள், மத்திய பிரதேசத்தில் 8 தொகுதிகள், மகாராஷ்டிராவில் 11 தொகுதிகள், ஒடிசாவில் 4 தொகுதிகள், தெலுங்கானாவில் 17 தொகுதிகள், உத்தரப்பிரதேசத்தில் 13 தொகுதிகள், மேற்கு வங்கத்தில் 8 தொகுதிகள் என மொத்தம் 10 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களை சேர்ந்த 96 தொகுதிகளில் இன்னைக்கு வாக்குப்பதிவு சிறப்பாக நடந்து முடிஞ்சிருக்கு. ஹைதராபாத் மக்களவை தொகுதிக்கான வாக்குப்பதிவும் இன்னைக்கு காலையிலேயே தொடங்கியிருக்கு. மக்கள் காலையிலேயே நீண்ட வரிசையில் காத்திருந்து அவங்களுடைய ஜனநாயக கடமையை நிறைவேற்றி முடிச்சிருக்கிறாங்க. இந்நிலையில் இன்னொரு ஒரு விஷயமும் நடந்திருக்கு. எல்லாம் சுமூகமாக அமைதியாகவும் நல்ல முறையில் போனாலும் கூட பாருங்க, ஒரு இடத்துல ஒரு பாஜக பெண் வேட்பாளர் மாதவி லதான்ட்டு அவங்களோட பேர், முஸ்லீம் பெண்களோட ஹிஜாப்பை அகற்ற சொல்லி வாக்காளர் அடையாள அட்டையை ஒப்பிட்டு சரி பார்த்துருக்காங்க. முஸ்லீம்கள் இந்த பர்தா போடுவாங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, முகத்துக்கு அந்த ஒரு கருப்பு கலர் துணி போட்டு மூடிட்டு வராங்களா, அந்த முகத்திரையை அவங்க எடுத்து அவங்களோட முகத்தையும் பார்த்து ஓட்டர் ஐடியும் பார்த்து செக் பண்ணிவிட்டு அவங்க இவங்க தானா இவங்க அவங்க தானான்னு செக் பண்ணி அதுக்கப்புறம் அவங்கள ஓட்டு போட சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப பரபரப்பை ஏற்படுத்தி இருக்குது. முகத்திரையை நீக்கி இப்படி செக் பண்ண ஒரு விஷயம், எங்களுடைய ஹிஜாப்பை நீக்கி பண்ணக்கூடிய இந்த விஷயங்கள்லாம் எங்களுக்கு அதிருப்தியை கொடுத்துருக்கு, பாஜக மேலே இன்னும் எங்களுக்கு காழ்ப்புணர்ச்சி உண்டாக்குது அப்படின்ட்டு பல பெண்கள் பதிவு பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே பாஜக அரசு மத கலவரத்தை தூண்டிட்டு வருது. அதுலேயும் குறிப்பாக முஸ்லீம்களுக்கு விரோதமான விஷயங்களை பண்ணிட்டு வருது, முஸ்லீம்களை ஓர வஞ்சனையோடு பார்த்துட்டு வருது, மத கலவரத்தை தூண்டுது அப்படின்ட்டு நிறைய பேர் அவங்கவுங்களை கருத்துக்களை பதிவு பண்ணியிருக்காங்க. இதன் மத்தியில் இன்னைக்கு ஹிஜாப்பை நீக்கி பார்க்கப்பட்ட இந்த விஷயம் பரபரப்பாக பார்க்கப்படுது.
நான்காம் கட்ட வாக்குப்பதிவை ஒட்டி மொத்தம் 4661 பறக்கும் படைகள், 4438 நிலையான கண்காணிப்பு குழுக்கள், 1710 வீடியோ கண்காணிப்பு குழுக்கள் மற்றும் 934 வீடியோ பார்க்கும் குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளதா தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்காங்க. போலீசார் மற்றும் துணை இராணுவ படையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்காங்க. பதற்றமான வாக்குச்சாவடிகளை கூடுதல் பாதுகாப்பு படையினர் குவிக்கப்பட்டிருக்காங்க. வன்முறை, பதற்றம் எதுவும் இல்லாமல் இந்த நான்காம் கட்ட தேர்தல் சுமூகமான முறையில் நடந்து முடிஞ்சிருக்கிறது சந்தோஷமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. மொத்தம் 7 கட்ட தேர்தலில் 4 கட்ட தேர்தல் முடிஞ்சிருக்கு. இன்னும் 3 கட்ட தேர்தல் இருக்குது. இந்த 3 கட்ட தேர்தலும் இதே போல் சுமூகமான முறையில் எந்த பதற்றமும் இல்லாமல், எந்த அச்சமும் இல்லாமல் எல்லா வாக்காளர்களும் ஓட்டளிக்கும் விதத்தில் முடியும்ட்டு நிறைய பேர் நம்பிட்டு இருக்காங்க. இதனை தொடர்ந்து ஜூன் 4ஆம் தேதி வெற்றி வாகை சூட போவது யார், யாருக்கு வெற்றி, யார் பிரதமர் ஆட்சி அமைக்க போகிறாங்க அப்படின்ற விஷயம் ஜூன் 4ஆம் தேதி வெளிப்படும். மக்கள் எதிர்பார்த்திருக்கக்கூடிய அந்த நன்னாளுக்காக நிறைய பேர் ஆவலோட எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறாங்க. ஜூன் 4ஆம் தேதி பார்க்கலாம் முடிவு எப்படியாக வரப்போகுதுன்ட்டு.
வல்லவன் உங்களில் ஒருவன்.